Hi friends, welcome to K V channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சிகேஎன் சுகரும் சிகேஎன் நன்னீரும் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் வாங்க முடிஞ்சுது. ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேன் நான். இது நன்னீர் பார்த்திங்கன்னா இப்படி அஞ்சு லிட்ரு can மாதிரி இதை போல் கிடைக்கும். இது சுகர் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது சுகர் இருக்கிறவங்களும் இந்த சுகர் சாப்பிட்டாக்கா சுகர்லாம் நம்மளுக்கு ஏறாது. அதனால் தைரியமாக நம்ம பயம் இல்லாமல் இந்த சுகரை தினமும் டீ காஃபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செஞ்சாலும் பாயசம் கேசரியெல்லாம் பண்ணால் கூட இந்த சுகர் போட்டே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சுகரெல்லாம் ஏறாது, நம்ம தைரியமாக சாப்பிட்லாம் இந்த சுகரை போட்டு. இந்த நன்னீர் பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அந்த காய்கறியை ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றி இந்த நன்னீர் ஒரு இருபது எம்எல் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அதில் வச்சுட்டு அலம்பி எடுத்து நம்ம சமைக்கலாம். சமைக்கும் போதும் குழம்புலையும் நம்ம இதை ஒரு இருபது மில்லி ஊற்றி சமைச்சிக்கலாம். இது நான் சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கிறேன் இந்த நன்னீரை பயன்படுத்தி. அது எப்படி செய்யுதுன்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன், அது லிங்க்கில் இருக்குது, லிங்க்கில் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.